இந்த வீடு பேய் வீடுன்னு ஊர்க்காரங்க சொல்லாங்க. வித்தியாசமான சத்தங்கள், இரவில நகர நிழல்கள் பத்தி பேசுறாங்க. ஆனா நான் பேய்களை நம்புறதில்ல. கதை சொல்லி வெளியே காற்று பலமா வீசுறது. மெழுகுவர்த்தி ஆடுது. Break time point 4. இது வெறும் மூட நம்பிக்கை தான் நிரூபிச்சு காட்டுவேன். பேய் வரதா சொல்ல அதே இடத்துல இன்னைக்கு ராத்திரி நானே தங்க போறேன். கதை சொல்லி பிரியா அந்த மூலையில் அமர்ந்து இருளையே பார்த்து கொண்டிருக்கிறா.
பிரியா! கதை சொல்லி பிரியா நடுங்கிறா.
நீங்க யாரு?
நான் கவி. என்னை ஏமாற்றி இந்த அறையிலேயே சாவிட்டுட்டாங்க. உண்மையை தேடு பிரியா. என் காதலியோட கடிதத்தை தேடு. கதை சொல்லி பேய் மறைந்து விடுது.
ஏன் அம்பு கவி, நம் காதல தடை செய்யப்பட்டது. அவர்கள் நம்ம பிரித்து விட்டார்கள். ஆனா என் இதயம் இன்னும் உன்னுடையதா. இன்றிரவு ஆலமரத்தடியே என்ன சந்தி. கதை சொல்லி பிரியாவின் கண்கள் விரிந்தன. நான் ஏன் உன்னை நம்புறனோ?
பிரியா, நீ உண்மையை கண்டுபிடிச்சுட்ட. இப்போ என்ன விடுதலை செய். கடிதத்தை எரிச்சுடு. என்னாச்சுவிக்கு அப்பாலும் காதல் இருக்கு. கடிதத்தை எரிச்சுடு, எனக்கு சாந்தி கிடைக்கும். கதை சொல்லி பிரியா கடிதத்தை நெருப்பில் எரிக்கிறா. கவி சிரித்து மறைந்து விடுறான்.